அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Feel the nature, Ilai Beach Meadows on Cuddalore by Terranum Homes.
அந்த குலதெய்வம் அப்படிங்கிறது எங்கே நம்மளுடைய முன்னோர்கள் காமிச்சாங்களோ அங்கே போயிட்டு அம்மனை போயிட்டு உங்கள் குலதெய்வத்தை போயிட்டு வழிபடுறது அப்படிங்கிறது நல்லது. நிறைய பேர் செய்யக்கூடிய விஷயம் என்னென்னா, என்னால் அடிக்கடி குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியாது, அதனால் நான் வந்து குலதெய்வம் மண்ணு கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்கிறேன் அப்படின்னும் போது ஆண்கள் கண்டிப்பாக கூட இருந்து பண்ணக்கூடிய ஒரு வழிபாடு தான் அது amavasai வழிபாடு. அது முதல்ல முன்னோர் வழிபாடு, அதற்கு பிறகு குலதெய்வ வழிபாடு, அதற்கு பிறகு தான் வந்து மற்ற எல்லா வழிபாடுகளும். இந்த கன்னி தெய்வ வழிபாடு அப்படின்றது நம்ம வீட்லேயே பிறந்து வளர்ந்து திருமணம் ஆகாமல் ஏதோ ஒரு சூழல் அந்த குழந்தை இறந்து போகுது அப்படின்னும் போது அது நம்ம வீட்டில் கன்னி தெய்வமாக மாறிடுது. அந்த குழந்தை இறக்கும்போது ஒரு 5 வயசுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 5 வயசு அப்படின்னா அடுத்த வருஷம் அந்த குழந்தைக்கு கும்பிடும்போது 6 வயசு ஆகுது. 6 வயசு அந்த குழந்தை என்ன ட்ரெஸ்ஸு போடும், அந்த ட்ரெஸ்ஸை வச்சு கும்பிடணும்.
இப்போ kuladeiva valipadu அப்படின்னு நீங்க சொன்னீங்க. கோயில்ல போய் வருஷம் ஒரு தடவை பொங்கல் போடுறாங்க நம்ம மக்கள். இப்போ குலதெய்வ கோயில் அப்படிங்கிறதே வந்து இன்னைக்கு கிராமங்கள்ல இருக்கக்கூடிய மக்களா இருந்தாலுமே குலதெய்வ கோயில் கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருக்கும். நம்ம வீட்டு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய குலதெய்வ கோயில்ங்கிறது ரொம்ப வெகு சில குடும்பங்களுக்கு தான் அந்த பாக்கியம் கிட்டுது. இல்லாம பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்டன்ஸ், அடுத்த ஊரு இல்லை அடுத்த மாவட்டம், சில சமயம் சென்னையில இருப்போம், கிராமங்கள்ல வந்து குலதெய்வ கோயில் இருக்கும். அப்படிங்கிறப்ப நம்ம வீட்டில் பிடிமண் எடுத்துட்டு வந்து வழிபடுறாங்க நிறைய பேர். குலதெய்வத்தை பிடிமண் எடுத்து கொண்டு வந்து வழிபடுவாங்க. அது பண்ணலாமா? இப்போ பிடிமண் எடுத்துட்டு வந்து வீட்டில் வழிபடுறது முறையா?
நீங்கள் பிறந்து வளர்ந்த வீடு, உங்கள் அம்மா அப்பா எல்லாமே நீங்கள் அங்கே தான் இருந்தீங்க. அதுக்கப்புறமா ஒரு வேலை இல்லை கல்யாணம் ஆயிடுச்சு, அப்படியே வெளியில் வந்துட்டீங்க. அங்கே அம்மா அப்பாவை பார்த்துக்கிட்டு யாரும் கிடையாது. அதனால் அம்மா அப்பா வந்து அண்ணன் வீட்லேயோ தம்பி வீட்லேயோ இருக்காங்க. அப்போ நீங்கள் உங்கள் அம்மா அப்பாவை உங்கள் அண்ணன் வீட்டில் போய் பார்க்குறது எப்படி இருக்குது? நீங்கள் பிறந்து வளர்ந்த வீடு, அம்மா வந்து அந்த வீட்டில் தான் வந்து துணி துவைச்சாங்க, அந்த வீட்டில் தான் வந்து பாத்திரம் விளக்குனாங்க, எல்லாமே அம்மா வாழ்ந்த ஒரு இடம். அந்த வீட்டில் போயிட்டு உங்கள் அம்மா அப்பாவை பார்க்குறது எப்படி இருக்குது இல்லையா? அந்த ஒரு வைப்ரேஷன் எங்கே உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும்?
வாழ்ந்த இடத்துல.
வாழ்ந்த இடத்துல. அப்போது அந்த குலதெய்வம் அப்படிங்கிறது எங்கே நம்மளுடைய முன்னோர்கள் காமிச்சாங்களோ அங்கே போயிட்டு அம்மனை போயிட்டு உங்கள் குலதெய்வத்தை போயிட்டு வழிபடுறது அப்படிங்கிறது நல்லது. அதாவது இவங்கெல்லாம் குலதெய்வமா அப்படின்னு நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஒன்றுமே இருக்காது, இத்தனை நடுகள் தான் இருக்கும், அது குலதெய்வம். அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக கோயில் இருக்கும், ஆனால் உள்ள இத்துணூண்டு அம்மன் இருப்பாங்க.
எந்த ஒரு பராமரிப்புலாம் இருக்காது. ஆனால் அது குலதெய்வம். ஆனால் அங்கே போனால் நமக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். இந்த மாதிரி குலதெய்வம் அப்படிங்கிறது பலதரப்பட்ட இடங்கள்ல பலவிதமான ரூபங்களில் குலதெய்வங்கள் இருக்காங்க. ஆனால் அங்கே போயிட்டு நம்ம வழிபாடு பண்ணுறது, அங்கே போயிட்டு பொங்கல் வைக்கிறது, படையல் போடுறது, இதெல்லாம் வந்து நாம தான் யோசிக்கிறோம். ஆனால் நம்ம முன்னோர்களாக அதான் செஞ்சுட்டு இருந்தாங்க. அங்கே காடு, வயல்வெளி, அங்கே கல் மண் இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் ஒதுக்கிட்டு ஒரு 3 கல் வச்சு பொங்கல் வைப்பாங்க. அந்த மாதிரி தான் கும்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ நாம் அங்கே போய் எங்கே வைக்கிறது, இங்கே போய் எங்கே செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்லேயே எல்லா பொங்கல், சக்கரை பொங்கல் முதற்கொண்டு எல்லாத்தையும் மாவிளக்குலேருந்து எல்லாத்தையும் வீட்டில் ரெடி பண்ணி கோயிலில் போயிட்டு கும்பிட்டுட்டு வந்துடுறோம். இது வரைக்கும் குலதெய்வத்தை மறக்காமல் செய்கிறோம். அது பெரிய சந்தோஷமாக இருந்தாலும் அந்த வீட்டுக்கே போயிட்டு, அதாவது குலதெய்வம் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கே போயிட்டு அம்மன் முன்னாடியே பொங்கல் வச்சு அங்கேயே வந்து நாம் வழிபாடு பண்ணணும். இன்னும் நிறைய இடங்கள்ல அந்த மாதிரியான வழிமுறைகள்லாம் இருக்குது. இப்போ பச்சையம்மன் கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா அங்கே அதுக்காகவே கட்டி வச்சுருக்காங்க. அங்கே போயிட்டு அங்கேயே தான் வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எல்லா வழிபாடுகளும், பொங்கல் வைக்கிறதுலேருந்து மாவிளக்கு ஏற்றுறதுலேருந்து எல்லாமே அங்கே பண்ணுவாங்க. இந்த மாதிரி செய்கிறது உண்டு. இதெல்லாம் வந்து நம்ம டிஸ்டன்ஸாக இருக்குதே அப்படின்றதுக்காக விட்டுறக்கூடாது. நம்ம அம்மா கூட எங்கேயோ ஊரில் இருக்காங்க, அதுக்காக நம்ம அம்மாவை போய் பார்க்காம இருக்கோமா? இல்லை இல்லையா, நம்ம போய் பார்த்துட்டு தானே வரோம். அதுதானே அம்மாவுக்கும் சந்தோஷம், அம்மாவை பார்த்தா நமக்கும் சந்தோஷம். அது மாதிரி குலதெய்வமும் கூட நாம் தூரத்தில் இருக்காங்க போக முடியல அப்படின்றதுக்காக போய் பார்க்காம இருக்கிறது அப்படிங்கிறது தவறு. அதே மாதிரி இப்போது அண்ணன் வீட்டில் அம்மா வந்திருக்காங்க, அதனால் அண்ணன் வீட்டில் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். அங்கேயும் அம்மா இருக்காங்க. ஆனால் அம்மாவுக்கான உண்மையான இடம் எதுவோ அங்கே போய் பார்க்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய வைப்ரேஷனை விட இங்கே பக்கத்தில் அதே அம்மன் இங்கே பக்கத்தில் இருக்காங்க அப்படின்னு போய் பார்க்கறதுக்கு அந்த ஒரு வைப்ரேஷன் அப்படின்றது வித்தியாசம் படும். அதே மாதிரி நிறைய பேர் செய்யக்கூடிய விஷயம் என்னென்னா, என்னால் அடிக்கடி குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியாது, அதனால் நான் வந்து குலதெய்வம் மண்ணு கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்கிறேன் அப்படின்னும்போது அது ஒரு நல்ல ஒரு அதிர்வலை தான். உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அந்த கால்பட்ட மண் வந்து உங்கள் வீட்டில் இருக்குது, அது குலதெய்வமே உங்கள் கூட இருக்கிற மாதிரி தான், தவறு கிடையாது. ஆனாலும் வருஷத்துக்கு, அதாவது மாதத்துக்கு ஒரு முறை போயிட்டு குலதெய்வத்தை பார்க்குறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். pournami நாளாக இருந்தால் இன்னும் விசேஷம். வெளிநாட்டிலலாம் இருக்கீங்க அப்படின்னும்போது அவங்களுக்கு இந்த மண்ணை நான் சொல்கிறது உண்டு. ஏன்னா குலதெய்வத்தோட அந்த இது வேணும் அப்படின்றதுக்காக வெளிநாட்டில் இருக்கீங்க, நீங்கள் ஒரு மேன்ஷனில் தங்கியிருக்கீங்க, இல்லை ஏதாவது ஒரு ரூம் வச்சுருக்கீங்க, அங்கே தங்கிட்டு இருக்கீங்க, அங்கெல்லாம் வந்து இதெல்லாம் பூஜைலாம் பண்ண முடியாது அப்படின்னும்போது குலதெய்வத்தினுடைய மண் இருக்குது அப்படின்னும்போது அந்த குலதெய்வமே நம்ம கூட இருக்க மாதிரியான ஒரு மனசு ஆறுதல் இருக்கும்.
kuladeiva valipadu அப்படிங்கிறதே ஒரு வகை முன்னோர் வழிபாடு தான். இப்போ முன்னோர் வழிபாடு எந்த அளவுக்கு முக்கியமானது? முன்னோர் வழிபாடை எந்தெந்த நாட்கள்ல செய்யணும்? முன்னோருக்கு நம்ம ஒரு விஷயம் செய்ய ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அது என்ன மாதிரி பண்ணணும்?
முன்னோர் வழிபாடுக்கு வந்து amavasai வழிபாடு நம்ம சொல்லுவோம். அமாவாசை அன்னைக்கு நாம் அதாவது அமாவாசை நாளைக்கு வரப்போகுது அப்படின்னு சொன்னால் முதல் நாளே வந்து அசைவம் சாப்பிட்றவங்களா இருந்தால் அசைவம் சாப்பிட்றது இதெல்லாம் வந்து தவிர்த்துட்டு அமாவாசைக்கான ஏற்பாடுகள் அப்படின்றத பண்ணுவாங்க. அமாவாசை அப்படின்னும் போது அந்த திதி பார்த்துக்கணும். அமாவாசை திதி என்னைக்கு தொடங்கி என்னைக்கு முடியுது அப்படின்றத பார்த்து அதற்கு தகுந்த மாதிரி அமாவாசை வழிபாடு அப்படின்றத பண்ணணும். ஆண்கள் கண்டிப்பாக கூட இருந்து பண்ணக்கூடிய ஒரு வழிபாடு தான் அது அமாவாசை வழிபாடு. அது ரொம்ப அவசியமானது. வெளியிலலாம் இருக்காங்க, அயல்நாட்டில் இருக்காங்க, அவங்களால அமாவாசை வழிபாடு பண்ண முடியாது அப்படின்னும் போது அவங்க அம்மாவையும் அப்பாவையும் மனசை நினச்சிட்டு ஒரு 4 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, இது வந்து ரொம்ப விசேஷம். இல்லை உங்களால் முடியும் அப்படின்னா ஏதாவது காப்பகங்கள், முதியோர் இல்லங்கள், காப்பகங்கள் அங்கெல்லாம் இருக்குது. அங்கே போயிட்டு வயசானவங்க இருப்பாங்க, அவங்க கூட உட்காந்து ஒரு ஆறுதலாக 4 வார்த்தை பேசுறது, அவங்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் பண்ணுறது, இதையெல்லாம் பண்ணலாம். அமாவாசை வழிபாடு எப்பெல்லாம் பண்ணணும் அப்படின்னா, அதாவது முன்னோர் வழிபாடு எப்பெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நாம் ஒவ்வொரு விசேஷம் வீட்டில் வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால், உதாரணத்துக்கு இப்போ கல்யாணம் வச்சுருக்கோம், இப்போ பொண்ணுக்கு கல்யாணம், பிள்ளைக்கு கல்யாணம் அப்படின்னு சொன்னால் அந்த முன்னோர்களுக்கான வழிபாடை நம்ம கண்டிப்பாக பண்ணணும். ஃபஸ்ட்டு இறந்தவர்களுக்கு நம்ம வீட்டில் ஒரு விசேஷம் நடக்க போகுது அப்படின்றத அவங்களுக்கு சொல்லிடணும். அது வந்து நம்மளுடைய பங்காளிகள் எல்லாம் ஒன்றா வருவாங்க, வந்து அந்த ஒரு வழிபாடு முறை அப்படின்றத பண்ணுவாங்க. அப்போ வந்து கல்யாண பொண்ணு யாருக்கு கல்யாணமோ அவங்களுக்கு அதெல்லாம் வேண்டிட்டு அந்த முன்னோர் வழிபாடு அப்படின்றத பண்ணிட்ட பிறகு தான் குலதெய்வத்துக்கே வழிபாடு பண்ணுவாங்க. ஏன்னா நம்மளுடைய குலதெய்வமும் அந்த முன்னோர் லிஸ்ட்டில் தான் இருக்காங்க. முதல்ல முன்னோர் வழிபாடு, அதற்கு பிறகு குலதெய்வ வழிபாடு, அதற்கு பிறகு தான் வந்து மற்ற எல்லா வழிபாடுகளும் பண்ணுறது.
ஆமா, இப்போ குடும்பத்துல வந்து அது நம்மளுடைய முன்னோர்களாக இருக்கலாம். இப்ப இல்ல இந்த தலைமுறையில இருக்கக்கூடியவங்களா கூட இருக்கலாம். குழந்தைகள், வயதுக்கு வராத குழந்தைகள், அவங்களோட இறப்பு, துரதிர்ஷ்டவசமா அவங்க ஏதோ ஒரு வகையில இறந்திருக்கலாம். அவங்களுக்கு வழிபாடு செய்யக்கூடிய முறைன்னு சொல்லிட்டு தென் தமிழகத்துல சொல்லுவாங்க. இந்த கன்னிக்கு வச்சு குடுக்குறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வழிபாட பத்தி சொல்லுங்கம்மா.
அதாவது கன்னி தெய்வ வழிபாடை பற்றி கேட்குறீங்க. அந்த கன்னி தெய்வ வழிபாடு அப்படின்றது நம்ம வீட்லேயே பிறந்து வளர்ந்து திருமணம் ஆகாமல் ஏதோ ஒரு சூழல் அந்த குழந்தை இறந்து போகுது அப்படின்னும் போது அது நம்ம வீட்டில் கன்னி தெய்வமாக மாறிடுது. அவங்க வந்து நம்ம கூடவே வளர்வதாக இன்னைக்கும் நாமெல்லாம் வந்து நினைக்கிறோம், மனசில் வச்சு அதை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். முக்கியமாக இந்த கன்னி தெய்வ வழிபாடு எப்போ பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு விசேஷத்துக்கும் முன்னாடியுமே இந்த கன்னி தெய்வ வழிபாடு அப்படின்றத பண்ணுவாங்க. அது வந்து பெரும்பாலும் நம்ம வீட்டுக்கு பின்னாடி வச்சு பண்ணுவாங்க. அது ஒரு ஒரு சம்பிரதாயம் இருக்குது. நம்ம வீட்டுக்கு அந்த கொல்லைப்புறத்தில் கிணத்தடியில் அந்த மாதிரி வச்சு அந்த சாதம் வந்து நல்லா பொங்கிட்டு அதை வந்து உருண்டைகள் எடுத்துட்டு அதை வந்து 5 இலையோ இல்லை ஒரு இலையிலையோ வச்சு அவங்களுடைய வழக்கப்படி அது பண்ணுவாங்க. அந்த குழந்தை இறக்கும்போது ஒரு 5 வயசுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 5 வயசு அப்படின்னா அடுத்த வருஷம் அந்த குழந்தைக்கு கும்பிடும்போது 6 வயசு ஆகுது. 6 வயசு அந்த குழந்தை என்ன ட்ரெஸ்ஸு போடும்?
அந்த ட்ரெஸ்ஸை வச்சு கும்பிடணும். அந்த ட்ரெஸ்ஸை வச்சு கும்பிட்டுட்டு அந்த வயசுடைய ஒரு குழந்தைக்கு அந்த உடை கூட வந்து கம்மல், வளையல், உங்களுக்கு என்ன முடியுமோ அதை வச்சு அந்த வயசுடைய குழந்தைக்கு கொடுத்துடணும். அதே மாதிரி அந்த ஒவ்வொரு வருஷமும் நம்ம பண்ணும்போது அந்த குழந்தை நம்மளோடவே வளருது அப்படின்னும் போது நம்ம எப்படி நம்ம கூட இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து அந்தந்த வயசுக்கு உரிய ஒரு உடையை நம்ம எடுத்து கொடுக்குறோமோ அதை மாதிரி நாம் கன்னி தெய்வ வழிபாடு பண்ணும்பொழுதும் ஒவ்வொரு வருஷமும் வைக்கக்கூடிய அந்த உடை அப்படிங்கிறது அந்த வயசுக்கு உரிய ஒரு உடையாக தான் வைக்கணும். நிறைய பேர் இது தெரியாது, நிறைய பேர் பண்ணுறதும் கிடையாது. அந்த குழந்தை இறந்த போது 5 வயசு, நான் அப்போவும் 5 வயசு வரைக்கும் தான் அந்த உடையை தான் நான் வைப்பேன்னு சொல்லிட்டு 10 வருஷமாக அதே 5 வயசு உடையை தான் வைப்பாங்க. அந்த குழந்தை நம்மளோடவே வளர்ந்துக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு அது கண்ணுக்கு தெரியாது. ஆனால் அந்த குழந்தை ஒவ்வொரு நொடியும் நம்ம கூடவே இருந்துக்கிட்டு இருக்கு. அப்போது 10 வயசுனா 10 வயசுக்குரிய ஒரு பாவாடை வச்சு கும்பிடணும். 15 வயசு ஆயிடுச்சு அந்த குழந்தைக்கு 15 வயசுன்னு ஒரு பாவாடை தாவணி வச்சு கும்பிடணும். இந்த மாதிரி அந்த குழந்தை வந்து நம்மளோடவே வளருது அப்படின்றத நாம் இந்த ஒரு பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லி அந்த குழந்தை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வச்சு கும்பிட்டுட்டு அந்த உடையை வந்து உங்கள் வீட்டில் யாராவது அந்த மாதிரி உடை போட்டுப்பாங்க அப்படின்னா போட்டுக்கலாம், இல்லையா அந்த வயசுக்குரிய அந்த குழந்தைகளுக்கு அதை கொடுத்துடலாம். ஆனால் அந்த கன்னி தெய்வமாக இருந்தாலும் கூட 5 வயசில் இறந்து போச்சு அப்படின்னு சொன்னால் 10 வயசில் ஒரு பாவாடை சட்டை, 15 வயசில் ஒரு பாவாடை தாவணி, அந்த குழந்தைக்கு 25 வயசு ஆகுதுன்னும் போது ஒரு புடவை, இப்படி தான் நம்ம வச்சு கும்பிட்டுட்டு வரணும்.
அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Feel the nature, Ilai Beach Meadow Sound, Cuddalore by Tiranam Homes.